Hi friends, welcome to நலம் தமிழ். நம்ம ஊரில் இயற்கையாக கிடைக்கிற ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு தனித்துவமான பண்பு இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் தூதுவளை. தூதுவளை நம்ம சாதாரணமாக நம்ம வீட்டு வேலியில், வீட்டு தோட்டத்துலலாம் வளரும். ஆனால் அதுக்கு இருமல், சளி, ஆஸ்துமா, சுவாச பிரச்சனையெல்லாம் தீர்க்கிற ஒரு பண்பு இருக்குங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். அது என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் தருது, அதை எப்படி நம்ம உணவுல சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். இதை சில பேர் தூதுளை, சிங்கவல்லி அப்படின்னா அலர்க்கம்னு சொல்லுவாங்க. இந்த செடி ஒரு கொடி மாதிரி வளரும். அதோட இலைகளில் முட்கள் போன்ற அமைப்பு இருக்கும். இந்த செடியில் உள்ள ஒவ்வொரு இலைக்கும் காம்பு, பூ, வேர் எல்லாத்துக்குமே மருத்துவ குணம் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதோட இலையில, தண்டுலலாம் சிறிய முள் போன்ற அமைப்பு இருக்கும். அதுதான் இதோட தனிச்சிறப்பே. இந்த செடி இந்தியா முழுக்க வெப்பமான இடங்கள் நல்லா வளரும். சரி, இப்போ நம்ம அதோட மருத்துவ பயன்களை பார்ப்போம். தூதுவளைக்கு இயற்கையாகவே சளியை அகற்றுற சக்தி இருக்குது. அது மாதிரி சுவாச கோளாறுக்கு இது ஒரு பழமையான மருந்துன்னே சொல்லலாம். முன்னாடி நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் இதை கஷாயம் பண்ணி குடித்தா எப்பேற்பட்ட நோயும் சரியாயிடும்னு சொல்லுவாங்க. தூதுவளை உடலுக்கு ஒரு சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ஒட்டுமொத்த உடலையும் இது எப்பேற்பட்ட தொற்றிலிருந்து காக்கும்னு சொல்லுவாங்க. இது ஜீரண சக்தியை தூண்டி வயிற்று புண், செரிமான கோளாறு எல்லாம் சரி செய்ய உதவும். இதில் கால்சியம் நிறைய இருக்கிறதுனால எலும்பு, பல் எல்லாம் பலமாக இருக்கும். கண் பிரச்சனை இருக்கிறவங்க, அதாவது கண் எரிச்சல் மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க தூதுவளையில சாறை சிறிய தண்ணீரில் கலந்து கழுவுனா நிவாரணம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இது ரத்தத்தோட சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது அப்படின்னு சில ஆய்வில் சொல்கிறாங்க. இதோட பூ, இலை நெய்யில் வதக்கி சாப்பிட்டா உடலில் சக்தி கூடும். தூதுவளை வெறும் மருந்து மட்டும் இல்லைங்க, இதை நம்ம சாப்பாட்டு கூடயும் சேர்த்து சாப்பிடலாம். சில பேர் இதில் சட்னி அரைச்சி சாப்பிடுவாங்க, துவையல் அரைச்சி சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இது எண்ணெயில் வதக்கியும் சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் சில பேர் ரசம் இல்லைனா லேகியம் மாதிரியும் எடுத்துப்பாங்க. தூதுவளை உண்மையிலேயே நம்ம உடலை இயற்கையாக காக்கிற ஒரு சிறந்த மூலிகை.
ஆனால் எந்த மூலிகையும் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி பெரியவங்கள்ட்டையோ இல்லை மருத்துவர்கிட்டையோ அதை கேட்குறது நல்லது. இந்த வீடியோவில் தூதுவளையை பற்றி ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் வீடியோ பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் அதை பற்றி பார்ப்போம். நன்றி.